வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஜம்முவில் பிரச்சாரம் ஓய்ந்தது. இன்னைக்கு rahulgandhi பேசிய பேச்சு ஆர்ப்பரித்த கூட்டம். அதனையும் தாண்டி congress வந்து பெண்களுக்கு மூவாயிரம் ரூபாய் உரிமை தொகை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா bjp வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபா வயது முதிர்ந்த த ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே, அது ஒரு ஆஃபர். இப்படி ஆஃபரில் போட்டி போட்டுட்டு இருந்தாலும் இன்னைக்கு அதாவது இத்தனை வருடங்களாகியும் இன்னமும் காஷ்மீரில் ஆளை நிறுத்த முடியாது, அதாவது ஒரு ஆட்களை கூட நிறுத்த முடியாத நிலைமையில் bjp இருக்குது. நாற்பத்தி ஏழு இடத்துல பத்தொம்போதுக்கு தான் அவங்க ஆளையை நிறுத்தியிருக்காங்க. அப்போ ரெண்டாக பிரித்து ஒரு வரலாற்று பிழையை பண்ணிட்டாங்க. இன்னைக்கு rahulgandhi பேசிய அந்த வார்த்தை கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ மக்கள் ஒரு ஆர்ப்பரிக்கிற கூட்டம். இன்னொரு பக்கம் போன வாரம் modi பேசினது, அது வந்து நீங்கள் வந்து இந்த பக்கம் modi பேசுறது, இந்த பக்கம் rahulgandhi, ரெண்டையும் போட்டு கட் பண்ணி போடுறாங்க. modi சொல்கிறாரு, நாங்கள் வந்து ரெண்டாக பிரிச்சிட்டோம், ஆனால் நாங்கள் வந்து ஜெயிச்சோம்னா நாங்கள் வந்து ஒரே மாநில மா மாநிலமாக ஆக்குவதற்கு முயற்சி எடுப்போங்கிறார். இன்னொரு பக்கம் ராகுல் வந்தே தீரும், நாங்கள் தான் வருவோம், பண்ணி கொடுப்போம், அவ்வளோதான், நாடாளுமன்றத்தை அலற விடுவோம் அப்படிங்கும்போது அந்த ஆர்ப்பரிக்கிற கூட்டம் இங்கே ஆர்ப்பரிக்கிறது இல்லை. இன்னும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், ஜம்மு காஷ்மீர் ரெண்டு இருக்குது. ஜம்முவில் bjp ஓரளவுக்கு ஓட்டு வாங்குது, காஷ்மீரில் முழுக்க முழுக்க bjp யே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் முதல் தடவை நிற்கும் போது அவங்க வாங்கின ஓட்டு ஜீரோ புள்ளி ஏதோ. இன்னைக்கு போனது ரெண்டாயிரத்தி பதினாலில் இப்போ நாடாளுமன்றம் போன நாடாளுமன்ற தேர்தலில் வாங்கின ஓட்டு ஜீரோ புள்ளி ஒன்று. இப்போ தான் ஒரு சதவீதம் காஷ்மீரில் வளர்ந்துருக்காங்க. அந்த ஒரு சதவீதம் ஓட்டு போட்ட மக்களுக்கு modi நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறீங்க நீங்கள்? இங்கே தமிழ்நாட்டில் என்ன பண்ணார்? அதே தான் இங்கேயும் பண்ணுறாரு. இங்கே தமிழ்நாட்டில் ஓட்டு போடல, நமக்கு ஏதாவது பண்ணுறாரா? அப்புறம் எப்படி காஷ்மீருக்கு மட்டும் நல்லது பண்ணுவார்? ஒரு ஒரே ஒரு பர்சன்ட் தான். நிறைய இடத்துல bjp நிற்கவே இல்லை. போன நாடாளுமன்ற தேர்தலில் மொத்தம் அஞ்சு தொகுதி, ஜம்முவில் ரெண்டு நிற்கிறாங்க bjp, மூணு காஷ்மீரில் நிற்கவே இல்லை. ஏன் நிற்காம இப்போ தடுத்தீங்க? நீங்கள் தான் சொல்கிறீங்கல்ல விடுதலை கொடுத்து விட்டோம் மக்களுக்கு பெரிய அளவுக்கு வாக்கு வரும்னு, ஏன் நிற்கல? இதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமா? நீங்கள் இங்கே இங்கே இருக்க bjp யாராவது ஒரு தலைவர் ஏங்க காஷ்மீரில் நிற்கல? ஒரே ஒரு காரணம் தான், காஷ்மீரில் பாய்ங்கெல்லாம் இருக்காங்க, பாய்ங்க ஓட்டு போட மாட்டாங்க. எல்லாருக்குமான அரசுங்கிறீங்க, எல்லாருக்குமான அரசு. ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறது இல்லை, இஸ்லாமியர்களை வெறுக்கிறீங்க, அதனால் நிற்கிறது இல்லை. நீங்கள் வெறுக்கிற மக்களுக்கு எப்படி நல்லது பண்ணுவீங்க? சரி, நீங்கள் வெறுக்கிற மக்களுக்கு எப்படி ஹிஜாபை போடணும் நீங்கள் எப்படி திணிப்பீங்க? சரி, நீங்கள் வெறுக்கிற மக்களுக்கு இதை தான் சாப்பிடணும் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீ நீங்கள் ஒரு ஒருத்தரை வெறுக்கிறீங்க, அந்த மக்களுக்காக நீங்கள் நன்மை பயக்கிறேன்னு சொன்னீங்கன்னா முதல்ல க க கண்ணீர் ஓடுற கதை தான். அப்போ நல்லாவே அப்பட்டமாக தெரியுது நீங்கள் டெபாசிட் கூட வாங்க மாட்டீங்கன்னு. இன்றைக்கி நிலவரம் என்ன? சுயேட்சைகள் ஒரு பக்கம் மிரட்டுறாங்க, உட்கட்சி பிரச்சனை எல்லா இடத்துலையும் bjp யில் உட்கட்சி பிரச்சனை. நீங்கள் ரொம்ப நுட்பமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருக்க நிலைமை இப்போ இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் modi சொல்கிறதே வேத வாக்கு. இன்றைக்கி என்ன நிலைமை? ஹரியானாவில் போட்டி வேட்பாளர் இத்தனை பேர் நிற்பாங்களா? இவன் மகாராஷ்டிரா கதையை வாங்க, மகாராஷ்டிரா மட்டும் தேர்தல் அறிவிக்கட்டும், வேட்டியெல்லாம் கிழிக்கிற லெவலுக்கு சண்டை வரும்போது பாருங்கள். இப்போவே பிட்னாவிஸ் கிட்னாவிஸ் எல்லாம் பறந்து போயிட்டு இருக்காங்க. அதுதான் இன்றைக்கி rahulgandhi சொன்னார். என்ன சொன்னார்? உளவியல் ரீதியாக modi க்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி விட்டோம். முதல்ல பயமே உண்மையிலே இந்த மாதிரி ஆட்கள் ஆர்எஸ்எஸ்ல இருக்கவங்கலாம் உள்ளுக்குள்ள மிகப்பெரிய கோழைகள். இவங்க பின்னாடி ஆள் நின்று தான் பேசுவாங்க. இவங்கள மாதிரி ஒரு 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 கோழைகளை நீங்கள் பார்க்க முடியாது. ஆளுநர் ஐயா ரவி இருக்கார்ல, எதுக்காக இப்படி பேசுகிறாரு? பதவி, ஆளுநருங்கிற பதவியெல்லாம் இப்படி பேசுவாரா? பேசினா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆகி ஜெயிலில் தான் இருக்கணும். உண்மைதான் அவர் பேசுகிற பேச்செல்லாம். இது வரைக்கும் இது வரைக்கும் எவ்வளோ பேசியிருக்க, எவ்வளோ பொய், எவ்வளோ, அதாவது என்னென்னா உச்சநீதிமன்றத்திலே போய் எனக்கு அந்த தபாலே வரலன்னு சொன்னவர் நம்ம ஆளுநர் உண்டா இல்லையா? இதுக்காக நிறைய பேர் வக்காலத்து வாங்குகிற பிரமுகர்களுக்கு நம்ம கேட்குறோம். ஹெச் ராஜா வந்து காவல்துறை பற்றியும் நீதிமன்றத்தை பற்றியும் பெண்களை பற்றி எவ்வளோ இழிவாக பேசினார். இந்த ஆள்லாம் வந்து நீங்கள் ஒருங்கிணைப்பு போட்டிருக்கீங்க, நம்மளும் கொஞ்சம் மரியாதை கொடுக்கலான்னு பார்த்தோம். இவங்க பேசுகிற பேச்செல்லாம் கேட்டால் திராவிட ஆட்சி சரியில்லை, அதிமுக சரியில்லை, அதிமுக திமுக யோக்கியமாக தான் இருக்குது. நீ உங்கள் யோக்கியத்தை முதல்ல பாருங்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீங்கள்லாம் எவ்வளோ, அதாவது இந்தியா முழுக்க இப்படி ஒரு மத கலவரம், ஜாதி கலவரம், பொருளாதார மந்த நிலை, விவசாயிகளும் நிம்மதி இல்லை, பெண்கள் நிம்மதி இல்லை, யாருமே நிம்மதி இல்லாத ஒரே பிரதமர் ஆட்டானா ஐயா modi அவர்கள் தான். இதில் வந்து வாய் மட்டும் பெருசாக இருக்குது, நாங்கள் தான் எல்லாமே பண்ணுறோம். இன்னும் குறிப்பாக சொல்ல இப்போ நீங்கள் பாருங்கள், காஷ்மீரில் வாங்க போகிற அடி மரண அடியாக இருக்கும் இவங்களுக்கு. ஹரியானாலே வாங்க வாங்க போகிறாங்க அடி. இப்போ காஷ்மீரில் என்ன பண்ணீங்க நீங்கள்? நாற்பத்தி ஏழு சீட்டில் பத்தொம்போது சீட்டு தான் ஆளே நிறுத்தி, இருபத்தி ரெண்டு இடத்துல ஆள் நிறுத்துறீங்க. போன தடவை ரெண்டாயிரத்தி பதினாலில் இது bjp பெற்ற வா bjp பெற்ற வாக்கு இருபத்தி ரெண்டு சதவீதம், அவ்வளோதான் நீங்கள். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? காஷ்மீரில் இருக்க மக்களே, காஷ்மீரில் நீங்கள் இது வரைக்கும் ஆட்சி அமைச்சதில்லை சார். இந்தியா முழுக்க உங்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது ரெண்டே ஸ்டேட், தமிழ்நாடு முதல், ரெண்டாவது காஷ்மீர். தமிழ்நாடு தமிழ்நாட்டிலையும் ஆளை நிறுத்த முடியல, அங்கேயும் ஆள் நிறுத்த முடியல. bjp தாமரை மலரும் மலரும்னு சொல்ல வேண்டியதான். ஒரு ஐம்பது வருஷம் அறுபது மலராது, ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் இதே மாதிரி கொள்கையில் இருந்தால் எப்படி வளரும்? மலர வாய்ப்பே இல்லை. கட்சி முடிஞ்சு போனால் தான் உண்டு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு rahulgandhi பேசியது ரொம்ப நுட்பமான வார்த்தையை தொடர்றாரு. உளவியல் ரீதியாக modi பயந்துட்டாரு. முதல்ல modi யை பார்த்து மற்ற சமூகங்கள் பயப்படுவோம். இஸ்லாமியர்கள்லாம் modi பார்த்து போடுவோம், ஐயோ இவர் வந்துட்டாருன்னா அடுத்து என்ன பண்ணுறது? கிறிஸ்துவர்கள் எத்தனை கோயிலில் பிரார்த்தனை? நம்ம என்ன கேட்குறோம்? இந்துக்களோ கிறிஸ்டினோ எல்லாம் மனுஷங்க தானுங்க. நீங்கள் தான் கோயில் கோயில், நீங்கள் கோயிலில் வந்து புனிதத்தன்மை கெட்டு விட்டதுங்கிறீங்க. யார் ஆட்சியில் இதெல்லாம் நடக்குது? நீங்கள் தானே சென்ட்ரலில் இருந்தீங்க, லட்டு எப்படி மாறி போச்சு? நீங்கள் தான் சொல்லணும் அதுக்கு பதில். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய பாவங்களை செய்தால் தண்டனை அனுபவிக்கணும். நீங்கள் தான் அடிக்கடி சனாதன தர்மம் சனாதன தர்மம். இப்போ ஒருத்தர் கிளம்பிட்டார் பவன் கல்யாண், அவர் அவர் modi யை மிஞ்சிருவார் பொழுது சனாதனம் தான் நான். இவரெல்லாம் எப்படி உண்மையிலே சொல்கிறான்? நடிகை ஒன்றும் சரி என்ன சொல்கிறது? துணை முதல்வர் போஸ்ட் வாங்கியிருக்காரு, துணை முதல்வருக்கு அதிகாரமே இல்லை, அந்த போஸ்ட்டை வாங்கியிருக்காருன்னா பவன் கல்யாணம் எப்படி யூகிக்கிறது? நல்ல வேளை இவரெல்லாம் வந்து அரசியலில் பெரிய ஆள் ஆகக்கூடாது. ஏன்னா இப்படி இவர் modi அளவுக்கு இருப்பார் பொழுது அந்த ஊரில்.
இன்னும் குறிப்பாக சொன்னால் நீ காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் நிலவரம் என்ன? இன்றைக்கி rahulgandhi பேசியது போது ஆர்ப்பரிக்கும் கூட்டம் அதையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலேருந்து தேர்தலில் நிற்கக்கூடிய bjp இதுவரை காஷ்மீரில் வாங்கின அந்த காஷ்மீர் பிராந்தியத்தில் வாங்கினது ஜீரோ புள்ளி ஒன்று தான். அப்புறம் எப்படி நீங்கள் ஆட்சி பிடிப்பீங்க? இன்னும் குறிப்பாக உங்கள் நம்பிக்கை என்ன? மெஹபூபா முஃப்தி ஓட்டை பிரிக்கிறாங்க நம்ம வரலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் எங்கே வேணா வருதுன்னா இப்போ என்ன தகவல் வருது, bjp ஜம்முவில் இந்துக்கள் மத்தியில் ஓரளவுக்கு ஓட்டு வாங்குது. எங்கே அங்கேயும் போய் இதே மாதிரி தான் பார்த்தீங்களா, பாயெல்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்களெல்லாம் ஓட உண்ணும் நம்மளை பண்ணுங்க. முந்நூற்றி எழுபதை அகற்றியதன் மூலம் ஒரு வரலாற்று பிழை பண்ணிட்டார் ஜம்முலேயே நினைக்கிறாங்க. ஏன்னா இப்போ யார் வேணாலும் வந்து இடம் வாங்கலாம். காஷ்மீரை வந்து நம்ம நாட்டுக்கு கூட்டு வந்தது யார்? ஜவஹர்லால் நேரு. நீங்கள் ஜவஹர்லால் நேருக்கே ஒன்றும் தெரியாதுங்கிறீங்க. ஜவஹர்லால் நேரு இல்லைன்னா காஷ்மீரே நம்மகிட்ட இருந்திருக்காது ஐயா, அது தெரியுமா modi க்கு? ஆமாம்மா, இவங்க தான் வரலாற்றை மாற்றி அமைப்பவர்னு நம்ம amitsha சொல்கிறாரு. இவருக்கு வரலாறை பற்றி என்ன தெரியும்? வரலாறே தெரியாதவங்க. இன்னொன்று வரலாறே இல்லாதவர்கள். ஏன்னா இப்போ congress சொல்லுது நேரு அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள்லாம் சொல்கிறாங்க. இவர்களுக்கு யார்? சவார்கர். அவர் யார்? சிறையில் இருக்கும்போதே பறவையாக மாதிரி இந்தியா ஃபுல்லாக சுற்றி வந்தவராம். நீங்கள் ரொம்ப சிரிக்காமல் கேட்கணும் இதெல்லாம். அதெல்லாம் ரொம்ப சீரியஸாக பேசுகிறாங்க. அதெல்லாம் உண்மையிலே பண்ணியிருக்காருங்க, அதில் இருக்குதுங்க. இப்போ மகா நீங்கள் ஒன்றும் இல்லை ஐயா, மகாவிஷ்ணு தான் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கையே. ஒரு வேதம் சொன்னால் நெருப்பு வரும், ஒரு வேதம் சொன்னால் அப்படி வரும் இப்படி வரும். ரொம்ப அந்த இந்த விக்டலாச்சாரியார் படம் பார்த்து அப்படியே இருந்துட்டாங்க பொழுது என்னென்னா மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன இப்போ சண்டை சண்டை போடுறது? பெரியார் அவர்கள் தந்தை பெரியார்கள் சொல்கிற மாதிரி தான். சில பேர்கிட்ட சண்டை போட்டால் நம்ம ஏதாவது பேச முடியுமா? வெச்சிராஜாட்டா இப்போ ஏதாவது ஒன்று பேசுகிறாருன்னா நம்ம பதில் சொல்ல முடியுமா? அவருக்கு மேட்ரே தெரில, தெரியாதவன்ட்ட போய் அதே மேட்ரு பேசிகிட்டு இருப்பார். இல்லைன்னா என்னென்னா இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுவார், ரொம்ப தரக்குறைவாக பேசுவார். அந்த அளவுக்கு தரக்குறைவாக திமுகலாம் ஆள் இருக்காங்க. இப்போல்லாம் கொஞ்சம் டீசெண்ட் ஆகிட்டாங்க. அந்த வேலையை இப்போ எச்ராஜ் எடுத்துக்கிறாரு. முதல்ல ஒரு காலத்தில் வெற்றி கொண்டான்லாம் பேசுவார்ல, அவராது அந்த மேட்டரில் பேசுவார். இவர் பேசுறது வந்து முழுக்க முழுக்க வன்மம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் காஷ்மீரில் இன்னைய இன்னைக்கு முடிஞ்சு போச்சு. வரக்கூடிய செய்தி என்னென்னா பெரிய லெவல் அடி வாங்குவாங்க, நீங்கள் எழுதி வச்சுக்குவாங்க. காஷ்மீரில் அவங்க ஆட்டம் க்ளோஸ். நிறைய இடத்துல இவர்களுக்கு, ஏன்னா நிறையா பேர் சீனியர்களுக்கு வாய்ப்பு தரல, சுயேட்சையை ஆதரிக்கிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம இவர் கழட்டி விட்டார் பாருங்க, அதுதான் குலாம் நபி ஆசாத். அவர் காங்கிரஸுக்கே குல்லா போட்டவர். நீங்கள் என்ன பண்ணீங்க? அவரை காங்கிரஸ்லேருந்து எடுக்க வச்சு அவரை தனி கட்சி ஆரம்பிக்க வச்சு அவர் congress ஓட்டை வாங்கி வரோம். என்னங்க அது? குலாம் நபி ஆசாத் நம்பி எல்லாமே ஓட்டு போடுவாங்க. இந்திரா காந்தி, சோனியா காந்தி, rahulgandhi நம்பி தான் ஓட்டு போடுறாங்க. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, rahulgandhi நேரு குடும்பம் இருக்கக்கூடாது, நேரு குடும்பம் இருக்கக்கூடாது. ஏன் சொல்கிறீங்க? நேரு குடும்பம் மட்டும் போயிட்டா ஈஸியாக காங்கிரஸை உடைச்சிடலாம். அதானே அவங்க என்ன? அதாவது மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் காஷ்மீரில் இப்போ நடந்து இன்றைக்கெல்லாம் கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது அங்கிருந்து வரக்கூடிய தகவல் காங்கிரஸுக்கு ரொம்ப உற்சாகம். நம்ம ஏற்கனவே ஹரியானாவை பற்றி பேசிட்டோம். நம்ம நிறையா சென்ட்ரல் நியூஸ் பேசுகிறதுனால ஹரியானாவில் சூப்பர், அந்த அம்மா செல்ஜா பண்ணது அருமையான மூ. இது வந்து bjp க்கு பெரிய நோஸ்கட். அவங்க வேறு எதுவும் நினச்சிட்டு இருந்தாங்க நினச்சா. இப்போ என்னாச்சு, காஷ்மீரில் போச்சு ஆட்சி. காஷ்மீரில் ஆட்சி போனால் என்ன நியாயத்தை சொல்லுவீங்க?
எப்படியும் ஆட்சி அமைக்க போகிறாங்க. அப்போ வேணும்னே என்ன பண்ணுவீங்க? அங்கே இருக்கக்கூடிய ஆளுநரை வைத்து நீங்கள் அரசாங்கம் பண்ணுவீங்க. எவ்வளோ நாளைக்கு அரசாங்கம் பண்ணுவீங்க? ஆனால் ஒன்றே ஒன்று தெரியுது, congress இந்தியா கூட்டணி எங்கள் ஆட்சி வந்தால் நிம்மதியாக மக்கள் இருக்க முடியாது. ஆமாங்க. சரி, bjp ஆட்சிக்கு வந்தால் மக்களே இருக்க முடியாது. congress இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மக்கள் இருக்கலாம், நிம்மதியாக இருக்க முடியாது. ஆனால் bjp ஆட்சிக்கு வந்தால் மக்களே இருக்க முடியாது. ஏன்? நீங்கள் மாட்டுக்கறி வச்சா திட்டப்படுவீங்க, ஹிஜாப்பு எல்லாருமே ஹிஜாப்லாம் போடுறீங்களே, ஹிஜாப்லாம் போடக்கூடாதுங்க. அந்த கருப்பு புர்காலாம் பொது சிவில் சட்டங்க எல்லாரும் புர்காவெல்லாம் க சொல்லாங்க சொல்லுவாங்க. இவர்கள் ஏற்கனவே சொன்னவங்க தானே கர்நாடகத்தில், அவ்வளோ நல்லவங்கள்ல இவங்க. தொடர்ந்து சொல்கிறோம், இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் எதிராக சொந்த நாட்டு மக்களின் மீதே வன்மத்தை கக்கக்கூடிய bjp கண்டிப்பாக அகற்றப்பட வேண்டும். நம்ம ஒரு கட்சி வந்து சில கட்சிகள் வந்து கட்சி மேலே விமர்சனம் வைக்கலாம், அவர் செயல்பாடுகள் மேலே. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்னங்க அவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லலாம், ஓபிஎஸ் என்னங்க அப்படி பண்ணுறாருங்களாம். ஆனால் ஒரு கட்சியே கரெக்டான கட்சி, இவங்க கொள்கையே தப்பான கொள்கை. இந்த கொள்கை வந்து இந்தியாவுக்கு இது இல்லை. அதெல்லாம் நீங்கள் ஒரு அதாவது என்னென்னா ஒரு எப்படி சொல்கிறது, அதிபர் ஆட்சி இருக்குல்ல, அதுக்கு வேணால் பொருந்தும். நீங்கள் கொரியா கிரியா அங்கே போய் வேணால் ஒரு modi போய் அங்கே ஆட்சி பண்ணலாம். இந்தியா மாதிரி ஜனநாயக நாட்டில், அதுவும் இல்லாமல் இந்தியா ஒரே நாடு, ஒரே நாடு, எங்கே ஒரே நாடு? எல்லா நாடுகளும் ஒவ்வொரு மொழியும் சேர்ந்து ஒழுங்கி உரு உருவாக்கிய கூட்டமைப்பு இது. இந்தியா கேட்டால் ஒரே நாடு, ஒரே நாடு, ஒரே நாடு. இவங்க நன்னம் நிறைவேற போகிறதில்லை. காஷ்மீரில் ஆரம்பிக்க தலையில் அடிக்குது பாருங்கள், பெரிய அடி. bjp எந்த அளவுக்கு ஆக போகுதுன்னு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.